மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுக்கு நான் வந்துட்டேன். இலங்கையினுடைய மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு 2000 ரூபாய் நாணயத்தாள் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தாள் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவினால் கையளிக்கப்பட்டது. இந்த நாணயத்தாள் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே வெளியிடப்பட்ட நாணயத்தாள்கள்ல இந்த நாணயத்தாள் மிகவும் வித்தியாசமான ஒரு நாணயத்தாளாக சொல்லப்படுது. இலங்கையினுடைய மத்திய வங்கியினால் 5வது நாணயத்தாளாக இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டிருக்கு. இது பல்வேறுபட்ட நுட்ப முறைகளை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. இந்த நாணயத்தாள் சுபீட்சத்தின் உறுதிப்பாடு என்கிற ஒரு கருப்பொருளின் கீழே இதை வெளியிட்டிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம 50 மில்லியன் பணத்தாள்களையும் இலங்கையினுடைய மத்திய வங்கி அதாவது 5 கோடி பெறுமதியுள்ள 2000 ரூபாய் நாணயத்தாள்களை மக்களினுடைய புழக்கத்துக்காக மத்திய வங்கி வெளியிட்டிருக்கு. இந்த நாணயத்தாளினுடைய பிரதான நிறமாக நீல நிறம் சொல்லப்படுது. இருந்தாலும் இது மேலும் இந்த நாணயத்தாள் 3 விதமான நிறங்களையும் காட்டுது. அதே போல இதனுடைய அளவை பார்க்கும்போது 161 மில்லிமீட்டர் தர 67 மில்லிமீட்டர் அளவு கொண்டதாக இந்த நாணயத்தாள் அச்சிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாணயத்தாள்கள்லையும் சீரியல் நம்பர் அப்படிங்கிற ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இந்த நாணயத்தாள்லையும் சிபி என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய சீரியல் நம்பர் காணப்படுது. இது ஒவ்வொரு நாணயத்தாளுக்கும் வித்தியாசமான நம்பர்களை கொண்டதா இருக்குது. அதே மாதிரி பணத்தினுடைய முகப்பு முற்பகுதியை பார்க்கும் போது வித்தியாசமான படங்கள் மற்றும் வித்தியாசமான நுட்ப முறைகள் கொண்டு இது தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தால நேரா நம்ம பார்க்கும்போது நீல நிறத்துல தோற்றமளிக்கும். அதே மாதிரி சரிச்சு பார்க்கும்போது வேறு 3 நிறங்களையும் காட்டுது. இந்த நாணயத்தாளினுடைய முற்பகுதியில 3 நீள் சதுர வடிவிலான படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இலங்கையின் கொழும்புல இருக்கக்கூடிய வெளிச்ச வீட்டினுடைய கோபுரத்தை இதுல வரைந்திருக்காங்க. இதை நாங்க பார்க்கும்போது வெவ்வேறு விதமான நிறங்களை இந்த கோபுரம் காட்டுது. அது மாத்திரம் இல்லாம 5 மில்லிமீட்டர் அளவு கொண்ட முற்பகுதியில காணப்படக்கூடிய நீள் சதுர வடிவிலான வெளிச்ச வீட்டுக்கு கீழையும் 2000 என்கிற எண்ணும் பதிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நிறமாற்ற தன்மை எங்களுடைய நாட்டுல அதிகமான போலி நாணயத்தாள்கள் அச்சிடப்படுறதால இவற்றை பாதுகாக்கும் முகமா தான் இந்த நிறமாற்றத்தையும் இந்த நாணயத்தாள்ல கையாண்டிருக்காங்க. அதே போல முற்பகுதியில மத்திய வங்கியினுடைய தலைமை கட்டிடம், அதே மாதிரி கொழும்பு நகரமயமாக்கப்பட்ட கட்டிடங்கள், அது மாத்திரம் இல்லாம கொழும்பு வெளிச்ச வீட்டினுடைய கட்டிடமும் இதுல காணப்படுது. நாணயத்தாளினுடைய முற்பகுதியினுடைய ஓரப்பகுதியிலையும் மத்திய வங்கியினுடைய 75வது ஆண்டு நிறைவையும் அதனுடைய சின்னம் மத்திய வங்கியினுடைய சின்னத்தையும் கீழே வரையப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம இந்த நாணயத்தால ஒரு லைட் முன்னாடி பிடிக்கும் போது இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் மிகவும் வித்தியாசமான முறையில மிகவும் அழகான முறையில காணப்படுது.
ஒவ்வொரு நாணயத்தாள்லையும் 6 கட்டங்கள் காணப்படும். அதே மாதிரி இந்த நாணயத்தாள்லையும் 6 கட்டங்கள் காணப்படுது. ஆனா இந்த 6 கட்டங்களுமே வித்தியாசமாக நீல பக்கம் இல்லாம அகல பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பின்பக்கத்துல இலங்கை நாட்டினுடைய வரைபடம் தரப்பட்டிருக்கு. அந்த வரைபடத்திற்கு நடுவுல சிறிய சிறிய வட்டங்களும் காணப்படுது. அதே மாதிரி இலங்கை நாட்டினுடைய தேசிய மலரான நீல அள்ளி படமும் வரையப்பட்டிருக்கு. இந்த 2000 ரூபாய் நாணயத்தால் அதிகமாக புழக்கத்துக்கு வரும்போது இதற்கு பிறகு எங்களுடைய ஏற்கனவே வெளியிடப்பட்ட 5000 ரூபாய் பணத்தாலும் புழக்கத்துல இருந்து குறையலாம், இதனுடைய கேள்வி குறையலாம்னு சொல்லப்படுது. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுக்கு நான் வாரேன்.